உலகத்தில் ஒரு பயங்கரமான யுத்தம் நிலவிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிரியாவிலே ஹல்ப் என்ற பிரதேசம் ஷியாக்களால் கைப்பற்றப்பட்டு அதிகமான அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்தினர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு பெரும் யுத்தம் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது சம்பந்தமாக நம்முடைய கவனத்தை திசை திருப்பி பார்க்க வேண்டும். அந்த யுத்தங்கள் ஏன், எப்படி, எதற்கு நடக்கிறது, இதற்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, இவைகளை நாம் ஏன் படிக்க வேண்டும், இஸ்லாம் நமக்கு இவைகளை படிக்க சொல்கிறதா, இந்த விடயங்களை நாம் திரும்பி பார்க்காவிட்டால் குற்றவாளிகளா, நாம் பிழை செய்தவர்களா? எங்கேயோ யுத்தம் நடக்கிறது, அந்த யுத்தம் நடந்த நடக்கிற பொழுது அந்த யுத்தம் நடக்கிற நேரத்தில் அது நடந்து கொண்டிருக்கட்டும், நாம் நம்முடைய வேலையை செய்வோம் என்று நாம் நினைத்தால் நாம் சரியா என்ற சிந்தனை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக சிரியா சம்பந்தமாக ஒரு சில தொகுப்புகளை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அதாவது மல்லம் யஹ்சு, யார் போர் செய்யவில்லையோ, யார் போர் செய்யவில்லையோ, போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, ஜிஹாது களம் இருக்கிறது, அந்த ஜிஹாது களத்திலே குதித்து யார் போராடவில்லையோ, வலம் யுஹத்திஸ் நஃப்ஸஹு பில் கஸ்வி, யார் அந்த போராட்டம் நடக்கிறது ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறார்கள், கலந்து கொள்ள முடியாது, அவர்கள் தங்களுடைய மனதால் அந்த போராட்டத்துக்கு அந்த போராட்டத்துக்கு தன்னுடைய மனதால் அவருடைய மனங்கள் அசைந்து அந்த போராட்டம் சம்பந்தமாக கவனம் திரும்பவில்லையோ, மாத்த அலா ஷுஅபத்தின் மினன் நிஃபாக், அவர்கள் முனாஃபிக்குடைய தன்மையோட மரணித்து விட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்தில் நடக்கக்கூடிய யுத்தங்கள், முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிற நேரத்தில் அவை சம்பந்தமாக கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடம் நானும் நீங்களும் முறையாடாவிட்டால், அது சம்பந்தமாக உங்களுடைய கவனங்களை திருப்பாவிட்டால், நானும் நீங்களும் நிஃபாக்குடைய தன்மையோடு மரணித்து விட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் உண்மையான முஃமின்களா என்று பரிசீலிப்பதற்காக வேண்டி இது சோதனையாக கூட அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்களுக்கு அமைத்து வைத்திருக்கிறார். ஒரு சில மக்கள் அவர்கள் நேரடியாக சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தூரத்தில் உள்ளவர்கள் தம்முடைய மனதால் அந்த மக்களுக்காக வேண்டி எந்த அளவு நாம் அல்லாஹ்விடம் கண்ணீர் வடித்து கேட்டிருக்கிறோம், அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை படித்து எங்களிடம் யா அல்லாஹ் அந்த சோதனை எங்களுக்கு அனுப்பாதே என்று நாங்கள் எவ்வளவு துடித்து கேட்டிருக்கிறோம் என்ற சிந்தனை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்வதற்காக வேண்டி சுருக்கமாக ஷாமில் என்ன நடக்கிறது என்ற சிந்தனை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் சொல்வதற்கு முன்னாடி ஷாம் என்றால் என்னன்னு நீங்க புரியணும். இல்லைன்னா அந்த ஹதீஸ்கள் புரியாது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலப்பகுதியில ஷாம் என்றால் ஒரு நிலப்பரப்பு. இன்றைக்கு நாலு நாடுகள் ஒன்று சேர்ந்தால் தான் ஷாம். அந்த ஷாமுடைய பெரிய நாடு சிரியா, பலஸ்தீன், ஜோர்தான், லெபனன், இந்த அத்தனையும் சேர்ந்தால் தான் ஷாம் என்று சொல்லப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாமை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த யுத்தத்தை பற்றி ரசூலுல்லாஹ் முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார்கள். இந்த யுத்தத்திலிருந்து மறுமை நாளுடைய விசாரணை ஆரம்பம் வரும் வரைக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் சம்பந்தமாக விவரமாக சகியான சனதோடு வரக்கூடிய எக்கச்சக்கமான ஹதீஸ்களை நமக்கு பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிவைத்து ஷாமை காட்டியே சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஷாம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அர்துல் மஅஷர் என்றார்கள். ஷாம் அர்துல் மஅஷர். நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் ஷேக் அல்பானி அவர்களால் தனக்கு அதாவது சஹீஹ் செய்யப்பட்ட உறுதியான சனதோடு உள்ள ஹதீஸ்களை தான் உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்துல் மஅஷர் என்றார்கள். மஅஷர் தான் ஷாம் என்றார்கள். அப்படி என்றால் விசாரணை நடக்கக்கூடிய அந்த மஅஷர் என்ற அர்த்தம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யுக முடிவு நாள் வருகிற நேரத்தில் ஒரு நெருப்பு வந்து எல்லோரையும் அந்த நெருப்பு ஷாம் என்ற அந்த பிரதேசத்தை நோக்கி தள்ளி கொண்டு போகும். அங்கே இருந்து யுக முடிவு நாள் வரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மஅஷருடைய இடம் தான் ஷாம் என்று சொல்லுவது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஷாமிலே ஏன் இந்த பிரச்சனை? ரசூலுல்லாஹ் இந்த பிரச்சனையை பற்றி என்ன பேசினார்கள்? மறுமை நாளுடைய அடையாளத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம், எங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஷாமுடைய நட்பை நான் சொன்னால் தான் உங்களுக்கு சரியாக மறுமையுடைய அடையாளங்கள் புரியும். சரியாக உங்களுடைய கவனத்துக்கு ஷாமை கொண்டு வந்தீர்கள் என்றால், இப்பொழுது யுத்தம் நடப்பது ஸ்ரீலங்கா என்று எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் ஒரு யாழ்ப்பாணத்தை சிந்தித்து பாருங்க. ஸ்ரீலங்காவிலே யாழ்ப்பாணம் எப்படியோ சிரியாவிலே ஹல்ப் என்ற பிரதேசம் யாழ்ப்பாணம் மாறி அந்த உச்ச கட்டத்தில் உள்ளது. அந்த ஹல்பை தாண்டினால் துருக்கி, ஹல்பை தாண்டினால் எப்படி இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் கடல் இருக்கிறது. ஆனால் அப்படி இல்லை, ஹல்ப் அடுத்ததாக துருக்கி. இந்த துருக்கியில் உள்ள கான்ஸ்டன்டினோப்பிள், இப்பொழுது பேர் இஸ்தான்புல், மறுமை நாளுக்குரிய மிக முக்கியமான அடையாளம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்று இந்த ஜும்மாவுக்கு வருவதற்கு முன்னாடி மூன்று மணித்தியாலங்களுக்கு முன்னாடி பீஸ் டாக் உடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது துருக்கியிலே ஷியாக்களோடு நடந்த அந்த பீஸ் டாக் யுத்தம் நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு இப்பொழுது யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இரவாகிற நேரத்தில் அவருடைய விவரங்கள் தெளிவாக அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இந்த இஸ்தான்புல் என்ற ஏரியா, சிரியாவுடைய ஹல்பை தாண்டினால் உள்ள இஸ்தான்புல், அதோடு இந்த ஷாம் என்ற பிரதேசம், இந்த பக்கத்தில் பலஸ்தீன், ஜோர்தான், லெபனான், சிரியா என்ற பகுதி, இந்த பகுதிகள் அத்தனையும், இன்னொரு பக்கத்தில் சவுதிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய யமன், இந்த பகுதிகள் அத்தனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள், இந்த இடத்தில் இந்த யுத்தங்கள் எல்லாம் நடக்காமல் மறுமை நாள் வராது என்றார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றால் இது சம்பந்தமாக இந்த யுத்தங்களுக்கு மறுமை நாளுக்கும் என்ன தொடர்பு என்ற செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகள் எல்லாம் கவனமாக பார்க்கிற நேரம், ரசூலுல்லாஹ் வாழுகிற நாள் காலத்தில் ஷாம் முஸ்லிம்களுடைய கையில் இல்லை. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? ஷாமை நாம் கைப்பற்றுவோம் என்றார்கள். ஷாமை பிடித்து ஷாமிலே அல்லாஹ் பரக்கத்து செய்து ரொம்ப பெரும் பரக்கத்தை செய்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அடுத்தபடியாக முஸ்லிம்களுக்கு புனிதமான இடமாக ரசூலுல்லாஹ் ஷாமை காட்டினார்கள். ஷாம் என்றால் சிரியா மட்டுமல்ல, ஷாமுடைய பெரிய பிரதேசம் சிரியா, பலஸ்தீன் எல்லாத்தையும் உட்பட்ட பிரதேசம் தான் ஷாம். இந்த ஷாமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமாக காட்டினார்கள். இந்த ஷாமிலே என்ன நடக்கும் என்றார்கள் ரசூலுல்லாஹ்? பரக்கத்து நிறைந்த அந்த ஷாமில் மக்கள் வாழுவார்கள். கடைசி காலமாகிற நேரத்தில் ஷாமிலே யுத்தம் வந்து அந்த ஷாமிலே சில பிரதேசங்களை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றுவார்கள். கைப்பற்றி அவர்கள்ட்ட இருந்து கடைசி வார் நடந்து நாங்கள் கைப்பற்றினால் யுக முடிவு நாள் வந்துவிடும். இதுதான் சுருக்கம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபைனல் வார் நடக்கிற இடம் தான் இந்த சிரியாவுடைய இந்த மண், துருக்கியுடைய இஸ்தான்புல் என்ற இந்த மண்.